நான் மருத்துவ கல்லூரியிலே திருநெல்வேலியிலே படிக்கும் பொழுதுதான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். இந்த உலகத்தினுடைய பாவ பழக்கங்கள் எல்லாம் என்னுடைய வாழ்க்கையிலே இருந்தது. எல்லா கெட்ட பழக்கங்கள், பாவ சுபாவங்கள் இவைகளுக்கு செய்தேன் என்று சொல்ல மாட்டேன், அவைகளுக்கு அடிமையாய் இருந்தேன். அந்த சூழ்நிலையில் தான் அதிலிருந்து வெளியே வர முடியாமல் ஒரு பயங்கரமான மன உளைச்சலுக்கு நான் ஆளாக்கப்பட்டு தற்கொலை ஒன்றுதான் வழி என்று சொல்லி சூசைட் பாயிண்ட்டுக்கு நான் போய் தேவையான கடிதங்கள் எல்லாம் எழுதி மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர், என்னுடைய கல்லூரி முதல்வர், என்னுடைய குடும்பம் இவைகளுக்கெல்லாம் எழுதி வைத்துவிட்டு ஒரு குறிப்பிட்ட நாளை சூஸ் பண்ணி அதிலே ட்ரெயின் ஆக்சிடென்ட் மூலமாய் மரிக்க வேண்டும் என்கிற முடிவிலே நான் இருந்த பொழுது நான்கு மணிக்கு நான் கிளம்பி போய் மரிக்க நான் வெளியே வரும் பொழுதுதான் என் நண்பரை சந்திக்க இன்னொருவர் வந்தார். அவர் என்னை சந்தித்தார். இந்த ஊற்றை பற்றி எனக்கு சொன்னார். என் வாழ்க்கை மாறினது. அல்லேலூயா. ஆகவே இந்த ஒரு ஊற்று என்ன வேலையை செய்யும் தெரியுமா? அழுக்கை கழுவும். இதுல ரெண்டு வார்த்தை போட்டிருக்கு பாருங்க. பாவத்தை கழுவுனா போதும்னு சொல்லியிருக்கலாம்ல. ஆனா அதுல வசனம் தமிழ்ல ரொம்ப அழகா போட்டிருக்காங்க, பாவத்தையும் அழுக்கையும் கழுவும். இது என்ன தெரியுமா? அழுக்கு நீங்க ஏசி ரூம்ல வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்திருந்தா கூட சட்டை காலர்ல என்ன வந்துரும்? அழுக்கு வந்துரும். எப்படிங்க வருது? ஏன்னா நம்ம உடம்புல கொஞ்சமாவது வியர்வை அதுல கண்டிப்பா வரும். அந்த வியர்வை படும் பொழுது நிச்சயமா வந்து அது தினந்தோறும் வரக்கூடியது. பாவம் ஒருவேளை நாம் செய்திருக்கலாம், செய்யாதிருக்கலாம். ஆனால் அழுக்கு தினந்தோறும் நம்முடைய சரீரத்திலிருந்து வெளியே வரக்கூடியது. இந்த ரெண்டையுமே அந்த ஊற்று கழுவக்கூடிய வல்லமை உடையது. ஒரு நாளிலே நாம் பாவத்திற்கென்று நாம் கழுவப்பட்டோம். ஆனால் தினந்தோறும் நாம் செய்கிற சிறிய தவறு, விழுந்து போன வாழ்க்கை, தவறி போன ஜீவியம், இவைகளும் அந்த ஊற்றிலே கழுவப்பட வேண்டும். அதனாலதான் வேதம் அழகாய் தமிழிலே மிக அழகாக மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஆங்கிலத்தில் இதை சொல்ல வேண்டும் என்றால் the sins and the transgressions என்று சொல்வார்கள். நான் செய்கிற பெரிய பாவங்கள், நான் செய்கிற அக்கிரமங்கள், இந்த ரெண்டையுமே தேவன் கழுவுகிறார். இதை பூரணமாய் கழுவுகிறார். என்னுடைய மனசாட்சியிலே நான் செய்கிற காரியங்களையும் கர்த்தர் கழுவுகிறார். என் கரங்களிலே நான் செய்கிற அழுக்குகளையும் தேவன் கழுவுகிறார். இந்த காலை வேளையிலே எருசலேமுக்குள் நீங்க வந்திருந்தாலும் முதல் கேள்வியே, இந்த திறக்கப்பட்ட ஊற்றிலே கழுவப்பட்டிருக்கிறோமா? பாவம் கழுவப்பட்டிருக்க வேண்டும், அழுக்கு கழுவப்பட்டிருக்க வேண்டும். இந்த இரண்டும் நடந்தால் போதும், நீங்கள் நதியாய் மாறிவிடலாம். அல்லேலூயா. நாங்க ஊழியம் செய்கிற இடத்துல தங்களுடைய சரீரத்தை பணத்திற்கு விற்று பிழைக்கக்கூடிய பெண்கள் உண்டு. விபச்சாரத்தை தொழிலாய் செய்யக்கூடியவர்கள்.
நேபாள் தேசம் டயர் டூ கண்ட்ரி என்று சொல்வார்கள். சரீரத்தை விபச்சாரத்திற்கு விற்கக்கூடிய, அதில் குறிப்பாக சிறு பிள்ளைகளை விபச்சாரத்திற்கு கடத்தி கொண்டு போய் விற்கக்கூடிய உலக நாடுகளிலே நேபாளும் ஒரு நாடு. நேபாளிலிருந்து ஒன்பது வயதிலிருந்து பதினாறு வயதிற்கு உட்பட்ட பிள்ளைகளை ஒரு வருஷத்திற்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் பிள்ளைகளை கடத்துகிறார்கள். வெறும் ஐம்பதனாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சம் மூன்று லட்சம் ரூபாய்க்கு பணத்தை கொடுத்து சொந்த தாய் தகப்பன் தன்னுடைய பிள்ளையை விற்கிறார்கள். காரணம் என்ன? வறுமை. காரணம் என்ன? நிறைய பிள்ளைகள் வளர்க்க முடியவில்லை. இந்த ஒரு பெண் பிள்ளை வித்து விட்டால் அதிலே வருகிற பணத்தை வைத்தாவது நாம் வாழ்ந்து விடலாம். இந்த பிள்ளையை கொண்டு போய் என்ன செய்வார்கள்? ஆபாச படங்கள் எடுப்பதற்கு பயன்படுத்துகிறார்கள். இந்த பிள்ளைகளுக்கு போதை மருந்துகளை கொடுத்து அவர்களை வேறு தவறான காரியங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பயன்படுத்துகிறார்கள். குறிப்பிட்ட சில வருடங்களிலே அவர்களுக்கு பால்வினை நோய்கள் வந்து குறைந்த வயதிலே மரித்து போய்விடுகிறார்கள். அவருடைய வாழ்க்கை மிக பரிதாபமானது. அவர்கள் மத்தியிலும் நாங்கள் ஊழியம் செய்கிறோம். அதிலே இருந்தும் ரட்சிக்கப்பட்டு இன்றைக்கு ஊழியத்திலே இருக்கிற பிள்ளைகள் உண்டு. ஹல்லேலூயா. இந்த திறக்கப்பட்ட ஊற்று எந்த பாவத்தையும் கழுவுவதற்கு போதுமானது, எந்த அழுக்கையும் கழுவுவதற்கு போதுமானது. இன்றைக்கு ஒருவேளை பழைய நாட்களிலே ஒரு தவறு செய்ய வேண்டும் என்றால் எங்கேயாவது வெளியில போய் தான் தவறு செய்ய வேண்டும், தவறான காரியத்தை பார்க்க வேண்டும். இன்னைக்கு நம்ம இருக்கிற இடத்துல என்ன வந்துருச்சு? மொபைல் போன் நம்ம கையிலேயே இருக்குது. எது வேணுமென்னாலும் செய்யலாம். என்ன செய்யறோம் என்பது யாருக்குமே தெரியாது. மறைவான, தவறான, துணிகரமான ஏராளமான காரியங்கள் இன்றைக்கு எருசலேமுக்கு உள்ளே வந்து விட்டது. ஆனால் ஆண்டவர் விரும்புகிற காரியம், திறக்கப்பட்ட இந்த ஊற்றிலே கழுவப்பட்ட மனிதர்கள் தான் இந்த தேசத்திற்கு ஆசீர்வாதமாய் வாழ முடியும். கர்த்தர் அந்த இடத்திற்கு நம்மை கொண்டு வர விரும்புகிறார். கர்த்தர் நம்ம இந்த இடத்திற்கு கொண்டு வந்து நிறுத்த விரும்புகிறார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை முறை நீங்கள் விழுந்திருந்தாலும் சரி, ஒருவேளை எத்தனை முறை நீங்கள் அந்த குறிப்பிட்ட அழுக்கு உங்களை கரைப்படுத்தி இருந்தாலும் சரி, இந்த காலை வேளையிலே தேவன் உங்களோடு கூட பேச விரும்புகிறார். உனக்காகத்தான் நான் திறக்கப்பட்ட ஊற்றாக மாறினேன். தமிழ்ல ஒரு அழகான பாடல் உண்டு. அது ஆங்கிலத்தினுடைய பாடல், Rock of Ages cleft for me என்கிற பாடலை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி பாடியிருக்கிறாங்க. பிளவுண்ட மலையே புகலிடம் ஈயுமே. பழைய தமிழ் வார்த்தை அதுதான். இப்போதான் தாருமே என்று மாற்றி இருக்கிறோம். பக்கம் பட்ட காயம் பாயும் செந்நீர் வெள்ளம்.
ஆங்கிலத்தில் அந்த ரெண்டாவது கவி ரொம்ப அழகா இருக்கும். நான் ஏழையாய் நிர்வாணியாய் வந்திருக்கிறேன், என்னை கழுவும் ஆண்டவரே. யாதுமற்ற ஏழை நான், நாதியற்ற நீசன் நான், உம் திரு ரத்தத்தினால் என்னை கழுவும். மிக அருமையான ஒரு பாடல். முடிஞ்ச அன்னைக்கு வீட்டுல போய் கேட்டு பாருங்க. பிளவுண்ட மலையை, ராக் ஆஃப் ஏஜஸ். ஒவ்வொரு நாளும் அந்த பிளவுண்ட மலை நம்முடைய கண்களுக்கு முன்னால நிக்கணும். அது நம்முடைய பாவத்தை அழுக்கை சுத்திகரிக்கணும். ஏன் நான் இதை கொஞ்சம் டைம் எடுத்து சொல்றேன்? இந்த பாவமும் அழுக்கும் எருசலேமுக்கு உள்ளேயே இன்றைக்கும் இருப்பதினால்தான் எருசலேம் நதியாய் ஓட வேண்டியது கிணறாய் மாறி, கிணறாய் இருந்தது குட்டையாய் மாறி, இந்த குட்டையிலே புழுக்களும் செத்தவைகளும் விழுந்து யாருக்கு ஆசீர்வாதமாய் மாறி இருக்க வேண்டுமோ அதுவே அவருடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமற்ற இடத்திலே கிறிஸ்தவர்களை கொண்டு வந்து, பயனற்ற இடத்திலே கொண்டு வந்து சாதாரண மனிதர்களாய் அவர்களை மாற்றிவிட்டது. நான் ஒரு வசனத்தை சொன்னால் உங்களுக்கு புரியும். வாசி, நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம். இது என்ன செய்கிறது என்று பாருங்கள். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம், இது நமக்கு நன்றாய் தெரிந்த அதிகாரம். சிம்சோன் என்கிற இந்த மனிதன், இவனை எப்படி அது மாற்றினது என்று பாருங்கள். பதினேழாவது வசனம், பதினாறு பதினேழாவது வசனத்தை வாசியுங்கள்.
தன் இருதயத்தை எல்லாம் அவளுக்கு
பதினாறாவது அதி ஆ இப் பதினாறு பதினாறு பதினேழு ரெண்டு வசனத்தையும் வாசியுங்கள்.
இப்படி அவனை தினம் தினம் தன்
அவனை தினம் தினம் தன் வார்த்தைகளினாலே அலட்டி
நெருக்கி அலட்டிக் கொண்டிருப்பதனால் சாகத்தக்கதாய் அவன் ஆத்துமா விசனப்பட்டு,
ஆ, அவனுடைய ஆத்துமா சாகத்தக்கதாய் விசனப்பட்டு
தன் இருதயத்தையெல்லாம் அவனுக்கு வெளிப்படுத்தி, சவரகன் கத்தி என் தலையின் மேல் படவில்லை, நான் என் தாயின் கர்ப்பத்தில் பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனானவன், என் தலை சிரைக்கப்பட்டால் என் பலம் என்னை விட்டு போம்,
வெளிப்படுத்தி ஆ, ம் ஆ ஆ நல்லா கவனமா கவனிங்க. கடைசி மூன்று வரிகளை. என் பலம் என்னை விட்டு போய்விடும்.
அதனாலே நான் பலட்சியமாகி மற்ற எல்லா மனுஷரைப் போலவும் ஆவேன் என்று அவளிடத்தில் சொன்னான்.
ஆ ஆ என்ன நடக்கும் தெரியுமா? இந்த அழுக்கும் பாவமும் உள்ள வந்தா மற்ற எல்லா மனுஷரை போல நாமும் சாதாரண மனுஷராய் மாறிவிடுவோம். கர்த்தர் நம்மை அதற்காக எருசலேமுக்கு கொண்டு வரவில்லை. நம்மை வேறு மனுஷர்களாய் மாற்றி, நம்மை பலமுள்ளவர்களாய் மாற்றி, நம்மை கொண்டு அநேகருக்கு ரட்சிப்பை கொடுப்பதற்குத்தான் உங்களை கர்த்தர் அழைத்து வந்திருக்கிறார்.
ஆனால் இந்த ஒரு செத்த ஈ என்னுடைய வாழ்க்கையிலே வந்தால் இது என்னை மற்ற மனுஷர்களைப் போல சாதாரணமாய் மாற்றிவிடும். இன்னைக்கு சத்துரு செய்த காரியம் அதுதான். நம்மை சிதைக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் சாதாரண மனிதனாய் மாற்றிவிட்டான். மற்றவர்களைப் போலவே எந்த பலமும் இல்லாமல், எந்த தேவ கிருபையும் வல்லமையும் இல்லாமல் ஒரு பலட்சியமான சாதாரண மனிதனாய் இன்றைக்கு மாற்றிவிட்டதினால்தான் பாதாளத்தையும் ஜெயிக்க வேண்டிய சபை அந்த வேகத்திலே போக முடியாமல் தடுமாறுகிறது. ஆனால் இன்றைக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, என்ன செய்ய வேண்டும்? திறக்கப்பட்ட ஊற்றுக்கு எருசலேம் ஓடி வர வேண்டும். அல்லேலூயா. அப்போதான் இதிலிருந்து நதிகள் இது ஓட முடியும். திறக்கப்பட்ட ஊற்று, அதுதான் மிஷனரி தரிசனத்தை நிறைவேற்றுவதற்கான முதல் ஆயத்தம்.